A S M INFO நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஒரு ஒரு முறை சனிப்பெயர்ச்சி வரும்போதும் மிகுந்த எதிர்பார்ப்பு வந்து மக்களிடையே இருக்கும். ஏன் அப்படின்னா, சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரிலாம் வரும்பொழுது அந்த இரண்டரை வருட காலங்கள் வந்து அவங்க நிறைய தடைகளையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் மூணு ஆறு பதினொன்று இந்த இடத்துல வந்து சனி பகவான் வரும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் அவங்க நீண்ட நாள் லட்சியங்கள் நிறைவேறுது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அதனாலேயும் இந்த ஏன்னா இது ரெண்டரை வருடம் அப்படின்ற பட்சத்தில் அதன் அதை சனி ப சனி பெயர்ச்சி அப்படின்னும் போது அதில் ஒரு பயம் கலந்த ஒரு ஆர்வம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் மக்களிடையே ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா ஒரு ஐந்து வருடமாக கண்டகச்சனி அஷ்டமச்சனியால் மிகுந்த பாதிப்புள்ளாயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம இந்த வீடியோ போட்டோம்னாவே கடகராசிக்காரங்களாம் வந்து குவிவாங்க, வந்து கமெண்ட் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு ஐந்து வருடமாக பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே அவங்களுக்கு பிரச்சனை, எல்லா வகையிலுமே கஷ்டம். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, கணவன் மனைக்குள்ள பிரச்சனை, பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்பால் ஏமாற்றப்பட்டது, பார்ட்னர் பணத்தை எடுத்து ஓடி போயிருப்பானுங்க. அப்புறம் இடுப்பு, எலும்பு, முதுகுத்தண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், எதிர்மறை சிந்தனைகள், அதே நேரத்தில் தொழில் உத்தியோகத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள், உயரதிகாரிகளால் ஃபோர்ஸ் பண்ணுறது, இப்போ அதில் நிறைய பாலிட்டிக்ஸு, தம்மை நான் என்னதான் பண்ணாலும் தன்னை யாரோ கண்காணிச்சுட்டே வந்து தனக்கு தான் பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் பெருசாக்கக்கூடிய நிலை, அப்புறம் தன் கூட வேலை செய்கிறவங்களே தனக்கு எதிராக மாறக்கூடிய சூழல், நம்மக்கிட்ட நல்லா பேசிக்கிட்டே அவங்க வந்து நம்மளை பற்றிய விஷயங்களை வந்து உயரதிகாரி சொல்லி அதனால் நமக்கு பிரச்சனைகள் வருவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த பாலிடிக்ஸ் எல்லாமே இந்த கடகராசிக்காரங்க நடந்திருக்கும். நிறைய பேருக்கு வேலையே இல்லாமல் போயிருக்கும். தொழில் உத்தியோகத்தில் இருந்தாலும் உத்தியோகத்தில் உத்தியோக இழப்பு ஏற்பட்டிருக்கும். வியாபாரத்தில் வியாபாரத்தில் மிகப்பெரிய இழப்புகள்லாம் நடந்திருக்கும். எல்லா வகையிலுமே அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு மன அமைதியின்மை, எடு எடுக்கும் முயற்சிகள்லாம் தடை, அவமானங்கள், சின்ன சின்ன விபத்துக்கள், உடல் ஆரோக்கியத்தில் தீராத பிரச்சனை, குடும்ப உறவுகளால் புறக்கணிக்கப்படுதல், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை இந்த கடகராசிக்காரங்க ஒரு நிம்மதியற்ற சூழல் இவங்களுக்கு அனுபவிச்சிருப்பாங்க. கடந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பதினோராம் இடத்துல குரு பகவான் வந்த பின்னாடி ஓரளவுக்கு அவங்களுக்கு சில விஷயங்கள் சாதகமாக இருக்கும். இருந்தாலும் இந்த கடக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனியின் பாதிப்பு நிச்சயம் இருந்தது. சரி, இப்போ என்ன சார் நடக்கும், இந்த அஷ்டமச்சனி முடிய போதே இனிமேல் எல்லாம் மாறிடுமா அப்படின்னு கேட்கும் பொழுது நிச்சயம் மாற்றம் உண்டு. எல்லா வகையிலுமே அனுகூலமான பலன்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. இதுவரை இருந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. உத்தியோகம் இல்லையா, உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அது கரெக்ட் சரியான உத்தியோகம் கிடைக்கும். படிப்பில் உங்களுக்கு பெரிய அளவுக்கு சாதிக்க முடியலையா, இப்போ முயற்சி பண்ணீங்கன்னா உங்களால் சாதிக்க முடியும். திருமணம் நடக்கலையா, திருமணத்துக்கான முயற்சிகளை மேற்கொண்டால் திருமணம் நடக்கும். இந்த மாதிரி இதுவரை உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையா, நீங்கள் சரியான டாக்டர் பார்க்கும்போது அந்த உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய நிலை ஏற்படும். வெளிநாடு போக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா, வெளிநாடு போகிறது கல்வி அதாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வெளிநாடு போக முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சிகள்லாம் இப்போ கை கூடக்கூடிய நிலை ஏற்படும். ஸோ இந்த காலகட்டங்கள் வந்து மிக அற்புதமான காலகட்டங்கள் இந்த கடகராசிக்காரர்களுக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் ராகு ராகு பகவான் வந்து ரெண்டாம் இடத்திலும், கேது பகவான் ராகு பகவான் எட்டாம் இடத்திலும், கேது பகவான் ரெண்டாம் இடத்திலும் இருக்காங்க. பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வர்றார். அது வந்து சில எதிர்மறை விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்த தான் செய்யும். ஸோ இந்த நேரத்தில் இதை நம்ம எப்படி சமாளித்து சனி கொடுக்கக்கூடிய நற்பலன்களை முழுவதுமாக அதிகரிக்கிறதுனா, நம்ம ஒரு முறை வந்து இந்த ஊட்டிக்கும் கொடைக்கானலுக்கும் ஒரு சனிக்கிழமையில டூர் போயிட்டு அங்கே நைட்டு ஸ்டே பண்ணிட்டு வர்றது வந்து மிகப்பெரிய அற்புதமான நற்பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். நல்லா நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் ஊட்டிலேயும் இல்லை கொடைக்கானல்லையும் ஒரு நைட்டு போயிட்டு ஸ்டே பண்ணிட்டு சனிக்கிழமையில போய் ஸ்டே பண்ணிட்டுதுன்னா அது வந்து ஒரு த்ரீ செவன் டேஸ்லேருந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளே ஒரு சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் நடக்கும். ஸோ அதை நீங்கள் நிச்சயம் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது புதுசாக ஒரு லாங்குவேஜ் லேர்ன் பண்ணுறது, ஹிந்தி கற்றுக்கலாம், இல்லை ஃப்ரெஞ்சு கற்றுக்கலாம். இந்த மாதிரி புதுசாக அந்நிய மொழியை நீங்கள் கற்றுக்கிறதும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் குறித்து உங்கள் லைஃப்பில் வந்து அதுக்கு அந்த புக்ஸையாவது வாங்கி வைங்க. வீட்டில் அந்த புக்ஸை வாங்கி வச்சுட்டு படிக்கிறதையாவது பண்ணலாம். ஒரு ஹிந்தி ஹிந்தி க பேசுங்கள், ஹிந்தி கற்றுக்கொள்ளுங்கன்னு ஒரு புக் வாங்கி அதை சும்மா படிச்சுக்கலாம். ஸோ இதை நீங்கள் பண்ணும் பொழுதும் நிச்சயம் ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உங்கள் லைஃப்பில் நிச்சயம் வரும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல கோயில் பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திருப்பதி வெங்கடாஜலபதியை ஒரு பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் போய் தரிசனம் பண்ணுறது, பௌர்ணமி முடியாதவங்க ஒரு திங்கட்கிழமையில போயிட்டு தரிசனம் பண்ணுறது உங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும்.